Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 126, இறை வார்த்தைகள் 5. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் இவ்வளவு நாளும் ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு விதைத்திருப்போம் ஜபங்களை. எவ்வளவோ ஜபங்கள் இருக்குது நம்மளுக்கு, எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், ஒவ்வொன்றை நினைத்து ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்திருப்போம்? ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கண்ணீர் வடித்திருப்போம், கவலைப்பட்டிருப்போம். ஐயோ, என் வாழ்க்கையில் இப்படி ஆயிருச்சே, எனக்கு எப்படி ஒரு ஏமாற்றம் வந்துருச்சு, என்னால் தாங்கிக் கொள்ளையே முடியலையே அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஏமாற்றங்களை குறித்தோம், எவ்வளவோ கவலைகளை குறித்தோம். சில பேருடைய வாழ்க்கையிலாம் அவங்களுடைய கணவர் குடிக்கிறவங்களா இருப்பாங்க, குடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் அடிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அவங்க கண்ணீரோடு வேதனையோடு அடுத்தவங்க பார்க்குறதுக்கு அவமானமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு அவமானப்பட்டு நிந்தைப்பட்டு நெருக்கப்பட்டு உதைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு அப்படி இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவாங்க, கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, என்னோட வாழ்க்கையில் ஒரு நிம்மதி பிறக்காதா, ஒரு சமாதானம் பிறக்காதா, என்னுடைய நோய்கள் தீராதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில் ஒரே போராட்டமாக இருக்கும். திருமணம் ஆகும் முன்னரே அவங்களுக்கு போராட்டமாக இருக்கும். திருமணத்துக்கு தடைகள் வரலாம், எவ்வளவோ தடைகள் வரலாம். திருமணத்திற்கு அவங்களுக்கு வரன் வரும், ஆனால் சில பேர் என்ன செய்வாங்க, தடுத்து நிறுத்தி போட்டுருவாங்க. அதை குறித்து ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கலங்கி தவித்து கொண்டு இருப்பாங்க. ஐயோ, என் திருமண வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, என் வாழ்க்கை மாறாதா, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு. அப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு விதைத்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களை. இனி என்ன செய்ய போகிறோம்? நம்ம கெம்பீரத்தோடு அறுவடை பண்ண போகிறோம். ஆண்டவர் உங்களுக்கு இன்றிலிருந்து கெம்பீரத்தோடு அறுவடை பண்ணும்படியாக உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆரம்பம் துளிர்த்துட்டு ஆண்டவர் இனி உங்களுக்கு ஆரம்பத்தை துளிர்க்க செய்து விட்டார். இனி போராட்டம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலைகள் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, ஒரு விவசாயியை பாருங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி ஒரு விதையை விதைக்கும் பொழுது கண்ணீரோடு தான் அவங்க விதைப்பாங்க, கவலையோடு தான் விதைப்பாங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த நெல்மணிகள் ஒவ்வொன்றும் முளைத்து வரும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதற்கிடையில் காற்று வரும், மழை வரும், வெள்ள பெருக்கெடுக்கும். அப்போ எவ்வளவு பாரங்களை அவங்க சுமக்க வேண்டியது இருக்கும் பாருங்க. நம்ம சாப்பாடை ஈஸியாக சாப்பிட்றோம், ஆனால் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் வியர்வை சிந்தி ஒரு நாள் தண்ணி விடலைனாலும் அது என்ன செய்யும், காஞ்சி போயிடும். மழை அதிகமாக பெய்தாலும் அது அழுகி போயிடும். அப்போ அவங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலைகளோடு அவங்க என்ன செய்வாங்க, அந்த நெற்மணிகளை பாதுகாப்பாங்க. அதை அறுவடை செய்யும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு மகிழ்வாக இருக்கும். அவங்க இத்தனை ஏக்கரில் போடுவாங்க, அது இத்தனை மூடை நெல் வந்துருச்சுன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு மன மகிழ்வு உண்டாகும். பூச்சரிக்காமல் எதுவுமே சேதம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மன மகிழ்வு இருக்கும். அதே போல தான் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் காற்று இருக்கும், மழை இருக்கும், வெள்ளம் இருக்கும், ஒவ்வொரு போராட்டம் ஒவ்வொரு விதமாக வரும் பிரியமானவர்களே. ஆனாலும் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக பிரியமானவர்களே, நீங்கள் இவ்வளவு நாளும் கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கெம்பீரத்தோடு அறுவடை பண்ண போறீங்க, ஆனந்த மகிழ்வோடு அறுவடை பண்ண போறீங்க. உங்கள் ஜெபங்களை ஆண்டவர் கேட்டு உங்களுடைய ஜெபங்களுக்கு உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு ஏற்றவாறு பதிலை கொடுக்க போகிறார் பிரியமானவர்களே. இனி உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் துளிர்க்க போகுது, ஒரு அதிசய அடையாளங்களை ஆண்டவர் வைக்க போகிறார். எல்லாவற்றையும் இனி கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் துடைத்து விடுகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு விவசாயி எவ்வளவு பாடுகள் பட்டாரோ அதே போலதான் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கை என்கிற பாடுகளில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் விண்ணையும் மண்ணையும் படைத்து உருவாக்கியவர். நம்மளை அப்படியே விடமாட்டார் பிரியமானவர்களே. ஒரு நாள் அவர் கண்ணீரோடு இருப்பதை, நம்ம கண்ணீரோடு இருப்பதை அனுமதிக்க மாட்டார். கவலையோடு இருப்பதை அனுமதிக்க மாட்டார். ஆண்டவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு பதில் தருவார் பிரியமானவர்களே. கண்டிப்பா உங்களுடைய நீங்கள் இழந்து போனதா எதுவாக இருந்தாலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், நீங்க என்னத்தை இழந்திருக்கீங்களோ, சமாதானத்தை இழந்திருக்கீங்களா, சமாதானத்தை உண்டு பண்ணுவார்.
வியாதியோடு இருந்து சுக பலனை இழந்திருக்கீங்களா? சுக பலனை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளை இடுவார். உங்க பிள்ளைகள் திருமண வாழ்வு தடைப்பட்டு போய்க்கு கொண்டிருக்கிறதா பிரியமானவர்களே? அதுல ஒரு அற்புதத்தை செய்வார். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை செய்வார். என் பிள்ளை சொல் பேச்சே கேட்க மாட்டேக்கான்னு சொல்லி நீங்க கலங்கி போயிருக்கீங்களா? ஒரு அற்புதம் வரப்போகுது. ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒரு விடியலை உண்டு பண்ணுவார் பிரியமானவர்களே. தேவனை சார்ந்திருக்கிறவர்களுக்கு துன்பங்கள் வரும், ஆனாலும் அவர் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் பிரியமானவர்களே. உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண விரும்புகிறார் பிரியமானவர்களே. பிரிந்த குடும்பங்கள் ஆண்டவர் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இனிமேல் இணைந்து வாழக்கூடிய குடும்பங்களாக. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளுக்கு நம்மளுடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து எப்படி ஒரு விவசாயி அறுவடை செய்யும் பொழுது ஒரு மன மகிழ்வு அடைவாரோ அதே போல மகிழ்வு, அதைவிட மேலான ஒரு மகிழ்வை உங்களுக்கு உண்டு பண்ண போகிறார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொன்னீங்களப்பா. உங்க வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே, உங்க வார்த்தையை நாங்கள் நம்புகிற ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் அப்பா தாய்மார்களும் தகப்பன்மார்களையும் ஒவ்வொருவரையும் தனித்தனியே நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் விண்ணப்பங்களுக்கு ஏற்றவாறு நீர் அவர்களுக்கு பதிலை உண்டு பண்ண போவதற்காக உமக்கு நன்றி. ஆமேன் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, எல்லா காரியங்களிலும் நீர் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்ப போவதற்காக உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்க அன்பு கரங்களுக்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவர்கள் தேவைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உங்க நாமத்துல கேட்கிறோம் ஆண்டவரே. ஏசு கிறிஸ்து என்கிற விலையேற பெற்ற உங்க நாமத்துல கேட்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒவ்வொருவரும் சமாதானத்தை கண்டடையட்டும், ஒவ்வொருவரும் ஆமாண்டவரை ஆசீர்வாதத்தை கண்டடையும்படியாய் செய்வீராக. என் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.